வணக்கம், welcome to ontheway Tamil tech. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 25 watts power adapter Samsung பிராண்ட்லேருந்து original. இதோட அன்பாக்சிங் பார்ப்போம் எப்படி இருக்குன்னா. இதோட விலை வந்து 999. எங்கே வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் வாங்கினது. 2024 மேனுஃபேக்சரிங்கு. இதோட ரேஞ்சு பார்த்துங்க, அதாவது எத்தனை வோல்ட்டு எத்தனை ஆம்ஸ்ன்னு வச்சு அது எத்தனை வாட்ஸ் சார்ஜர்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், 5 volt into 3 amps, 15 watts use பண்ணிக்கலாம், 25 வாட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாம்சங்கில் வந்து சார்ஜர் வரதில்லை, அதனால் வந்து யாருமே வந்து புது சார்ஜர் வாங்காமல் பழைய சார்ஜர்லேயே யூஸ் பண்ணுறீங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை, இருந்தாலும் அதுக்கான சார்ஜர் வாங்குறது நல்லது. பார்ப்போம், இப்போ பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றுமே இல்லைங்க, ஒரே ஒரு அடாப்டர் மட்டும்தான் இருக்குது. அந்த கேபிள் வேணும்னா அது வந்து அது வேறு பேக், அது வந்து 2000 ரூபாய் கிட்ட வரும், அது தனியாக வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், யூசர் மேனுவல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சார்ஜர் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக பாக்ஸில் ஒரு கண்டெய்னர் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெயின் அடாப்டர் எடுப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங்னு போட்டிருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு. இது வந்து டைப் சிங்க, யூஎஸ்பி இல்லை, டைப் ஏ கிடையாது, டைப் சி. அதனால் அதுக்கான பிரத்யேக கேபிளை தான் நம்ம பயன்படுத்த முடியும். இங்க பாருங்கள் என்னென்ன ரேஞ்சு போட்டிருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒன்றும் கிடையாது, வோல்ட்டையும் ஆம்பு கரண்ட்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா வர்றது தான் வாட்ஸு. இது வந்து 25 வாட்ஸு சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜர்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம மொபைல் வாங்கும்போது வராது, தனியாக தான் வாங்கணும். மொபைல் வாங்கும்போது கேபிள் மட்டும்தான் வரும். அதனால் வந்து type C to type C cable வரும், அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லா ஓரளவு பெருசாக இருக்குது, நல்லா கொஞ்சம் ஓகேங்கிற மாதிரி பில்டு குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கு. சாம்சங்கோட ஒரிஜினல் அடாப்டரு. நீங்கள் வந்து ஃபோன், இதுதான் என்னோடய பழைய சார்ஜரு, அதுவும் சாம்சங் தான். இங்கே பாருங்கள், இதுதான் cable, type C to type C cable. இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தினோம்னா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மொபைல் வந்து 6000 mAh battery இருக்கிறதுனால எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2 ஹவர்ஸாவது ஆகுது. அதனால் வந்து என்ன தான் ஃபாஸ்ட் சார்ஜராக இருந்தாலும் 2 ஹவர்ஸு கிட்டே ஏறுது. நீங்கள் ஃபோன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த கேபிள் வந்து அதோடய வந்திருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.